ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பரில் பார்த்தீங்கன்னா போட்டுகள் அதிகமாக வந்துள்ளன. ஏன்னா நாளைக்கு கிறிஸ்மஸ், அதனால் நிறைய போட்டு நம்ம ஊரில் வந்துருக்கு. அதுவும் இல்லாமல் மீன்களும் அதிகமாக இருக்குது. அதனால் ஷெட்டில் கூட மீன் போடுறதுக்கு இடம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஸ்வாட் ஃபிஷ்ஷு தூக்கிட்டு போகிறாரு. அவர் அந்த ஒரு மீனோட வெயிட் வந்து 70-75 கிலோ வரும். இன்றைக்கி ஹார்பரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கூட்டம் நெரிசலாகவே இருக்குது. ஏன்னா மீன்கள் அதிகம், போட்டுகள் அதிகம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாட் ஃபிஷ்ஷை இன்சுலேட்டர் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வண்டியிலையும் கிட்டத்தட்ட 12 டன்னுக்கிட்ட ஸ்வாட் ஃபிஷ்ஷு ஏற்றிருக்காங்க. இந்த மீன்கள் மொத்தமாக எல்லாமே எக்ஸ்போர்ட்டிங் தான் போகும். ஒன்றில் சில்டுக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா அதை கட் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி அனுப்புவாங்க இந்த மீனை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பருவட்டு மீனுன்னு சொல்லக்கூடிய மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு டீமு பார்சல் போட்டுட்ருக்காங்க. இந்த பார்சல் இங்கேருந்து எல்லாமே மேக்ஸிமம் அந்த கோழிக்கோடு, சென்னை அந்த ஏரியாவில் தான் ட்ரெயின் மூலமாக அனுப்புவாங்க. மீன் போடுறது கூட ஷெட்டுக்கு உள்ளாடி இடம் இல்லை, அந்த மாதிரி நெரிசலாக இருக்குது இன்றைக்கி ஹார்பரில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கேரை தூக்கிட்டு போகிறாரு. இன்றைக்கி ஹார்பரில் விதவிதமாக எல்லா டைப்பான மீனும் நம்ம ஹார்பரில் வந்துருக்கு. அதுவும் இல்லாமல் ரேட்டும் இன்றைக்கி ஜாஸ்தி. ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ் மார்க்கெட் மெயினாக, அதனால் கேரளாவில் மீனுக்கு ரொம்ப டிமாண்ட் உள்ள நாள் தான் இன்றைக்கி. அதனால தான் ரேட்டு ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பர் அளுவைன்னு சொல்லக்கூடிய மீன் ஏலத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த மீனை ஏலம் போடுறதுக்கு மணிக்கூர் கணக்கில் ஆகும். அதனால தான் அதை ஐஸ் போட்டு அப்படி போட்டிருக்காங்க. அப்புறம் மயில் மீன், அந்த மயில் கோலா, இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்பரில் இன்றைக்கி கிட்டத்தட்ட 70 டன்னுக்கு மேலே நம்ம ஹார்பரில் வந்துருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சுறா மீன் ஏலத்துக்கு போட்டிருக்காங்க. எல்லா விதமான சுறாக்களுமே இன்றைக்கி நம்ம ஹார்பரில் வந்துருந்தது.
ആരുടെയാണ് തൂക്കൂടുതേ? ഏ, അപ്പനും മോനെ മാട്ടി നാട് കടത്തേണ്ട നിലമ பாரு.
இங்க பாரு,
என்ன கூட்டினா ஆளுக்கு
11,500. கூட்டிலையா?
600 ரூபாய்க்கு.
600.
லாஸ்ட் கட்டையில கொண்டு போட்டுறேன்.
700.
உனக்கா வேணும்? கொடுக்க எனக்கு.
11 700.
கொடுக்க கொடுக்க அவன்.
கூட்டிலையா?